வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய புல்வநாயகி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த புல்வநாயகி திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அம்பால புல்லாத்தாள் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுரன் தான் பெற்ற வரத்தின் பலத்தால பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை அழிக்கணும்னு நினைக்கிற சிவபெருமான் அம்பிகை மூலமா இந்த அசுரனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அப்போ அம்பிகை விளையாட்டா சிவனுடைய கண்களை மூடுறாங்க. அதற்கு வந்து பிராயச்சித்தமா சிவன் வந்து அம்பிகையை பூலோகத்துக்கு அனுப்புறாங்க. பூலோகத்துக்கு வந்த அம்பிகை அந்த அசுரனோட போர் புரியுறாங்க. அந்த போர் நடந்துட்டு இருக்கிறப்ப அந்த அசுரன் பல வடிவங்கள் எடுத்து மாறி மாறி போர் புரியுறாரு. ஒரு கட்டத்துல அந்த அசுரன் வந்து புல் வடிவத்துல எடுத்து அம்பிகைக்கு தெரியாம மறைஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி புல் வடிவம் எடுக்கிறாரு. அப்ப அம்பிகை அதை கவனிச்சு அவங்க மானாக வடிவெடுத்து அந்த புல்லை வந்து மேயிறாங்க. அந்த அசுரனும் இறந்து போயிடுறாரு. இதை பார்த்த மக்கள் அந்த மானை நோக்கி போறாங்க. அப்ப அந்த மான் வந்து பூமி கடியில போயிருது. அந்த மான் போன அந்த இடத்துல வந்து தோண்டி பார்க்கறாங்க. அந்த இடத்துல அம்பாளுடைய சிலை அங்க இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த கோயில்ல வச்சிருக்கிறாங்க. அந்த அம்பாள் தான் புல்வநாயகி எனப்படுகிற புல்லாத்தாளா இந்த கோவில்ல இருக்கிறாங்க. இந்த கோவில்ல ஒரு சிறப்பு பிரார்த்தனை நடக்குது. அதாவது என்னன்னா, பிறரால அநீதி இழைக்கப்பட்டவங்க, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறவங்க, பொருளை கொடுத்து ஏமாந்து போறவங்க, நீதி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல நீராடிட்டு அந்த ஈரத்தோட வந்து அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அந்த கொடிமரத்தை கட்டி தன்னுடைய குறைகள்லாம் சொல்லி வந்தாங்க அப்படின்னா அந்த எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்றது இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையா இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய புல்வநாயகி அசுரனை அழிக்கும் போது உக்கிர வடிவத்துல இருந்ததுனால இங்க இருக்கக்கூடிய அம்பிகைக்கு பஞ்சலோக சிலை வைக்கப்பட்டிருக்கு. சாமுண்டீஸ்வரி அப்படின்ற பேரால அழைக்கப்படக்கூடிய இந்த அம்பாளது உக்கிரத்தை மக்களால தாங்க முடியாது அப்படின்றதுனால இந்த சிலைய மூலஸ்தானத்துக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. இங்க ஆனி மாசம் நடக்கக்கூடிய திருவிழா அப்ப மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அம்மன் சிலை ஊர்வலமா வரும். ஆனா அப்பயும் அம்பிகையினுடைய பார்வை மக்கள் மேல விழக்கூடாது அப்படின்றதுக்காக பூமியை பார்த்த மாதிரி தான் வந்து அந்த அம்பிகையோட சிலை கண்ணு இருக்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அன்னைக்கு இந்த அம்பிகையை வந்து புதுசா திருமணமானவங்களும் கர்ப்பிணி பெண்களும் பார்க்க மாட்டாங்க. அம்பிகையை வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை நிறைவேறின பக்தர்கள் இங்க நடக்கக்கூடிய விழாவின் போது மஞ்சுவிரட்டு நடத்தி நேர்த்திக்கடன் செலுத்துற வழக்கம் இருக்கு. இந்த கோயிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய தீர்த்தம் ரொம்பவே விசேஷமான ஒரு தீர்த்தம். வஜ்ர கிரீடம் அப்படின்ற புழு காலப்போக்குல கல் மாதிரி கடினமான தன்மையோட தான் மாறிடும். இதை தான் வந்து சாலகிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாலகிராமமா மாறக்கூடிய வஜ்ர கிரீடம் அப்படின்ற புழுக்கள் இந்த தீர்த்தத்துல அதிகமா காணப்படுது. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இந்த புல்வநாயகி கோவில்ல இருக்கு. நீங்க சிவகங்கை பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா அந்த பாகனேரி புல்லாத்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்வநாயகி அம்மனை தரிசிச்சுட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.